السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் 40 தடவைகள் இந்த துஆவை ஓதினால் நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்ததை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான திக்ருகளையும் துஆக்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகின்றோம். இந்த திக்ருகளையும் துஆக்களையும் நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை ஓதிவிட்டு என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட, நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை ஒவ்வொரு நாளும் நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒருபோதும் வீணாகுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த துஆவை 40 தடவைகள் ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன் ஓதக்கூடிய பல துஆக்களையும் திக்ருகளையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனை நாம் ஓதினால் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அதே போன்று நாம் இந்த துஆவையும் நாம் இரவு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். 40 தடவைகள் நாம் இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அன்தர் ரஜா, அல்லாஹும்ம அன்தர் ரஜா என்ற இந்த துஆ. யா அல்லாஹ், நீயே எனது நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் 40 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.